திண்டிவனத்தில் புதிய நியாய விலைக்கடை மற்றும் உயர் மின் கோபுர விளக்கை பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி திறந்து வைத்தார். பாமக தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான அன்புமணி ராமதாசின் உள்ளூர் மேம்பாட்டு நிதியின் கீழ் திண்டிவனம் 31வது வட்டம் பூதேரி பகுதியில் 16 லட்சம் ரூபாய் செலவில் புதிய நியாய விலைக்கடை கட்டடம் கட்டப்பட்டுள்ளது. இதனை பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணி பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு பாமக மற்றும் வன்னியர் சங்க கொடியையும் அவர் ஏற்றி வைத்தார். இதேபோல அன்புமணி ராமதாசின் தொகுதி மேம்பாட்டு நிதியில் திண்டிவனம் 11வது வட்டத்தில் உள்ள சேட்டன்குட்டை மற்றும் சென்னை தேசிய நெடுஞ்சாலை இணைக்கும் பகுதியில் 7 லட்சம் ரூபாய் மதிப்பிலான புதிய உயர் மின் கோபுர விளக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இதையும் சௌமியா அன்புமணி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சிகளில் பாமக மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், மாவட்ட தலைவர் பாவாடையராயன், நகர்மன்ற உறுப்பினர்கள் மணிகண்டன், ஹேமமாலினி ஜெயராஜ் மற்றும் வழக்குரைஞர் பாலாஜி உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.